Hari ஓம். உண்மை ஒன்று இருக்க நம்முடைய அனுபவத்திலே உண்மை அல்லாதது என்பது எப்பொழுதும் புலப்பட்டு கொண்டே இருப்பதற்கு காரணம் நம்முடைய மனம் என்று பார்த்தோம். மனதில் இருக்கின்ற மூன்று தடைகள். அதில் முதல் தடை விருப்பு வெறுப்பு என்று பார்த்தோம். இந்த விருப்பு வெறுப்பு நீங்குவதற்குத்தான் நமக்கு விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நியத கர்மம் அல்லது நித்திய கர்மம், நிமித்த கர்மம் என்று சொல்லக்கூடிய கர்மங்களை இறைவனுக்காக செய்கிறேன். வருகின்ற பலன்கள் அனைத்தும் இறைவனுடைய பிரசாதமாக என்னால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. எல்லா பலன்களையும் இறைவனுக்கு அர்ப்பணம் செய்கிறேன் என்கின்ற பாவத்துடன் செய்தால் மனம் தூய்மை ஏற்படும், வைராக்கியம் ஏற்படும் என்று பார்த்தோம். இது விருப்பு வெறுப்பிலிருந்து என்னை நான் விடுவித்துக் கொள்ளக்கூடிய அழகான சாதனை. இரண்டாவது அகங்காரம் என்று பார்த்தோம். நான் நான் என்பது தேகத்தை நான் என்று நினைத்து கொண்டு செய்யக்கூடிய காரியத்திலும் நான் தான் செய்கிறேன், நான் தான் கர்த்தா, நான் தான் செய்பவன், என்னால் செய்யப்படுகிறது என்கின்ற எண்ணமும் மேலோங்கி இருந்து இறைவன இறைவனிடத்திலிருந்து வேறானவனாய் நானே ஈஸ்வரன் என்கின்ற பாவத்துடன் வாழ்கிறேன். இது போவதற்குத்தான் நம்முடைய சாஸ்திரம் ஒரு அழகான பாதையை வகுத்து கொடுத்திருக்கிறது. பக்தி மார்க்கம் என்று சொல்லக்கூடிய மார்க்கம், பக்தி யோகம். பக்தி என்பது என்னுடைய அகங்காரத்தை இறைவன் பாதத்தில் கொண்டு போய் வைத்து இறைவனுடைய வைபவத்தை, இறைவனுடைய குணங்களை, இறைவனுடைய செயல்களை, இறைவனுடைய நாமத்தை, ரூபத்தை திரும்ப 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 எண்ணிக்கொண்டே இருத்தல். எனக்குள்ளிருந்து அந்த இறைவன் இயக்குகிறான், நான் இயங்குபவன். இந்த உணர்வுடன் இருப்பதுதான் பக்தி. ஹரி ஓம்.